ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, 10 ரூபாயில் எப்படி நம்ம வீட்டிலையே ஃபால்ஸ் ரெடி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இதுக்கு வந்து நான் 2 மீட்டர் கிளாத் எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். 2 மீட்டர் கிளாத்தில் வந்து ஓப்பன் சைடு வந்து நம்மளை பார்த்து இருக்கிற மாதிரி, ஃபோல்டிங் சைடு ஆப்போசிட்டில் வர மாதிரி. எப்போவுமே ப்ளவுஸுக்கு ஃபோல்டிங் சைடு நம்மளை பார்த்து வைப்போம். இதில் வந்து நம்ம அப்படியே ஆப்போசிட்டில் வைக்கிறோம். வச்சுட்டு பார்த்தீங்கன்னா 4.5 இன்ச்சு நான் வச்சு மார்க் பண்ணிக்கிறேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கீழே ஒரு 4.5 இன்ச்சு டேப் வச்சு மார்க் பண்ணிக்கிறேன். அதே மாதிரி மேலே வந்து 4.5 இன்ச்சு மார்க் பண்ணிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து நான் 2 மீட்ரு கிளாத்தை வந்து ரெண்டாக மடித்து போட்டிருக்கிறேன், ஒரு ஒரு மீட்டராக. அதில் தான் வந்து இப்போ மார்க் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ வந்து 1 2 3, மூணாவது இது வந்து நான் மார்க் பண்ணிகிட்ருக்கேன். அதுக்கப்புறம் மேலே அந்த ஃபோல்டிங் இதில் ஒரு இது. இப்போ பார்த்திங்கன்னா மொத்தம் நமக்கு 6, ரெண்டு ரெண்டாக பார்க்கும்போது 6 ஃபால்ஸும் மேலே ஒரு ஃபால்ஸும் கிடைக்கும். மொத்தம் நமக்கு 7 ஃபால்ஸ் கிடைக்க போகுது. மொத்தமாக 7 ஃபால்ஸ் கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து இந்த மாதிரி ரெண்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒவ்வொன்றையுமே 4.5 இன்ச்சு ஹைட்டு வச்சுருக்கேன் நான். 2 மீட்ரு கிளாத்து ரெண்டாக மடித்து போட்டு 4.5 இன்ச்சு வச்சு 3 இது எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு இதில் வந்து மீதி இருக்கிற இன்ச்சு அப்படியே விட்டலாம். அதுவும் 4.5 இன்ச்சு தான் வரும். மொத்தம் 7 ஃபால்ஸ் நமக்கு கிடைக்க போகுது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், டபுள் டபுளாக இருக்கும். 3 இது வந்து டபுள் டபுளாக இருக்கும். அந்த ஃபோல்டிங் சைடு வந்து சிங்கிளாக இருக்கும். இப்போ என்ன பண்ணணும்னா நம்ம இதை வந்து எடுத்துட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பிரித்து எடுத்துக்கோங்க. அதையுமே சிங்கிளாக பிரித்து எடுத்து வச்சுட்டு அதுக்கு அடுத்தது வாங்க நம்ம ஸ்டிச் பண்ணலாம். இப்போ பாருங்கள், ஒன்று எடுத்து லைட்டாக ஒரு 1/4 இன்ச்சுக்கு கூட கம்மியான கேப்பில் நம்ம ஸ்டிச் பண்ணிக்கலாம். ஒவ்வொரு சைடுமே ரெண்டு சைடுமே அதே மாதிரி நான் ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கிறேன். இது ஒரு மோட்டிவேட்டடான ஐடியா தான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நமக்கு டக்குன்னு ஒரு ஃபால்ஸ் வேணும், தேவைப்படுது, நம்மகிட்ட லைனிங் கிளாத் இருக்குன்னா நம்ம இப்படி டக்குன்னு பண்ணிடலாம். இதுக்காக நம்ம வெயிட் பண்ண வேண்டியது கிடையாது. அதே மாதிரி வந்து இதை வந்து ஒரு பிஸ்னஸாக கூட நம்ம பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு 4-5 கடை நம்ம தெரிஞ்ச கடை பிடிச்சி வச்சுக்கிட்டோம்னா இதை வந்து நம்ம ஒரு பிஸ்னஸாக கூட பண்ணலாம். இது பெண்களுக்கு வந்து ஒரு நல்ல ஐடியா தான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஐடியா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அதுக்காக தான் வந்து இந்த வீடியோவை வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ஒரு நல்ல ஐடியா தான். ஒவ்வொரு கலர்லேயும் நம்ம எடுத்து இந்த மாதிரி போட்டு நம்ம வச்சுக்கலாம். வச்சுக்கிட்டிங்கன்னா ரெடி பண்ணி நம்ம கடைக்கு கூட போடலாம். இதுக்கு வந்து பெரிய செலவெல்லாம் எதுவும் கிடையாது. அது போக ரிஸ்க் எடுத்து ஸ்டிச் பண்ணணும் அப்படிங்கிறதும் கிடையாது. நம்ம மைண்ட் ரிலாக்ஸாக ஹாயாக ஸ்டிச் பண்ணிகிட்டே வருமானம் சம்பாதிக்கலாம். நீங்கள் ஃபஸ்ட்டு ஒரு 4 கடை பிடிச்சா போதும் ஃப்ரெண்ட்ஸ். நம்மளோட வருமானம் எந்த அளவுக்கு இருக்குதுன்னு பார்த்துட்டு நம்ம இது பண்ணிக்கலாம். இது வந்து நமக்கு ஒரு ஐடியா தான் ஃப்ரெண்ட்ஸ். இது இந்த மாதிரி பண்ணுனா இந்த மாதிரி அமௌண்ட்டு நமக்கு கெயின் பண்ணலாம். வீட்டிலேருந்தே நம்ம இது பண்ணலாம். ஆர்டர்ஸ் எதுவும் இல்லாதப்ப நீங்கள் ஃப்ரீ டைம் கிடைக்கும்போது கூட நீங்கள் இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். நம்ம கடையில் போய் வாங்குறதுக்கு பாதிக்கு பாதி நமக்கு கம்மியாகும் ஃப்ரெண்ட்ஸ். இப்படி ரெடி பண்ணுறனால வெறும் 10 ரூபா தான் வருது ஒரு ஃபால்ஸுக்கு.
நமக்கு நம்ம இது ஸ்டிச் பண்ணுறது மட்டும்தான் நம்மளோட ஒர்க்கு. அதனால தான் ஃப்ரெண்ட்ஸ் இது ஒரு நல்ல யூஸ்ஃபுல்லான டிப்பாக இருக்குதுன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இப்போ நமக்கே வேணும்னா கூட நம்ம ஸ்டிச் பண்ணிக்கலாம், இல்லை பிஸ்னஸ் மோட்டிவேட்டடாக பண்ணணுன்னா கூட பண்ணலாம். இப்போ பாருங்கள், உங்கள் கூட நான் பேசிக்கிட்டே இந்த கேப்லேயே வந்து 7 ஃபால்ஸையுமே நம்ம ஃபினிஷ் பண்ணி முடிச்சிட்டேன். இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு வந்து ஒரு 5 மினிட்ஸ் தான் டைம் ஆச்சு இந்த 7 ஃபால்ஸ் ஸ்டிச் பண்ணுறதுக்கு. உங்களுக்கும் அவ்வளோதான் டைம் ஆகும். அதனால் நீங்கள் இது நல்ல ஒரு மோட்டிவேஷனான டெய்லரிங்க்கு யூஸ்ஃபுல்லான டிப்ஸாக இது. இப்போ எந்த சேரீக்குமே யாருமே ஃபால்ஸ் வைக்காமல் இருக்கிறதில்ல, எல்லா சேரீக்கும் மோஸ்ட்லி கம்பல்சரி ஃபால்ஸ் வைக்கிறாங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், 7 இது நான் அதுக்குள்ளே ஸ்டிச் பண்ணி முடிச்சிட்டேன். இதை வந்து நீங்கள் இப்படி ஒரு கவர் போட்டு மேலே ஒரு விசிட்டிங் கார்டு மாதிரி கூட நீங்கள் வச்சு பிஸ்னஸ் பண்ணலாம். இது ஒரு நல்ல ஐடியா தான், இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த மாதிரி நிறைய டிப்ஸ் வந்து என்னோடய சேனலில் நான் கொடுத்துட்ருக்கேன் டெய்லியும். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், 7 ஃபால்ஸ் ரெடி ஆயிடுச்சு. எவ்வளோ நீட்டாக நம்ம கடையில் வாங்குற மாதிரியே வந்திருக்குன்னு பாருங்கள். இது எவ்வளோ சூப்பரான டிப்ஸுன்னு சொல்லி என்னோடய கமெண்டில் நீங்கள் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இது பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ், இந்த டிப்ஸு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக உங்களுக்கு இருக்கும்னு நான் நினைக்கிறேன். உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்களுக்கும் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், நான் 1 மீட்ரு கிளாத் வந்து லைனிங் நமக்கு 40 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. 2 மீட்ரு 80 ரூபா. இதே நீங்கள் ஃபால்ஸாக எடுத்து ஸ்டிச் பண்ணும்போது ஒரு ஃபால்ஸுக்கு 11 ரூபா தான் வருது ஃப்ரெண்ட்ஸ். இந்த 40 ரூபா ரேட்டுக்கே 11 ரூபா வருதுன்னா நீங்கள் ரெகுலராக எடுத்தீங்கன்னா இன்னும் கம்மியாகும் ஃப்ரெண்ட்ஸ். நமக்கு 30 ரூபாய்க்கு கொடுக்குற கடை கூட இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஃபால்ஸ் எல்லாமே 30 ரூபா ரேஞ்சு பார்த்திங்கன்னா வெறும் 8 ரூபா தான் வரும் நமக்கு ஃபால்ஸு. அதனால் வந்து நீங்கள் எப்போவுமே ஒரே கடையில் எடுங்க, அப்போ தான் நமக்கு பெனிஃபிட் ஜாஸ்தி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.